Gopuram T V நேயர்களுக்கு ஸ்ரீசுதாவின் நமஸ்காரம். நவராத்திரி நாயகிகள் வரிசையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கும் ஒரு அற்புதமான தெய்வம் காலடியில் அவதரித்த ஆதிசங்கரருக்காக அனுகிரகம் செய்த கனகதாரா மகாலட்சுமி. ஒரு துவாதசி தினத்தில் உலகம் உய்ய ஒரு பால பிரம்மச்சாரியால் படைக்கப்பட்ட ஓர் அற்புதமான ஸ்லோகமே கனகதாரா ஸ்தோத்திரம். எந்த துதிகளும் உருவாவதற்கோர் காரணம் வேண்டுமே, அப்படியான காரணமே இங்கு ஓர் காவியமானது. வழக்கமாக உபநயனமான பிரம்மச்சாரிகள் பவதி பிக்ஷாம் தேஹி என்று வீடு வீடாகச் சென்று பிக்ஷை எடுப்பது வழக்கம். அப்படி ஒரு நாள் காலை வேளையில் ஒரு பாலகன் ஒரு வீட்டு வாசலில் பவதி பிக்ஷாம் தேஹி என்றான். மிகுந்த தேஜஸ், சாந்த ஸ்வரூபம், ஆழ்ந்த ஞானம், கருணையான முகம், இத்தனை லட்சணங்கள் பொருந்தியவன் சாக்ஷாத் அந்த பரம்பொருளின் மறுவடிவான ஆதிசங்கரர். அந்த வீட்டிலிருந்த பெண்ணுக்கோ பிக்ஷையிடுவதற்கு எதுவும் இல்லை. ஆனாலும் இல்லை என்று சொல்வதற்கு மனமும் இல்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தாள். அதிதிக்கு உணவிடல் என்பது தர்மத்தில் சிறந்த தர்மம். இல்லை என்று சொல்லுதல் மகா பாவம். இதை நன்கு உணர்ந்தவள் அந்த வீட்டின் பெண். ஞானஸ்வரூபமான பாலகனுக்கு பிக்ஷையிட ஏதாவது கிடைக்குமா என்று சுற்றுமுற்றும் பார்த்தாள். எதுவும் கிடைக்கவில்லை. அதே சமயம் அடுக்களையில் ஓர் காய்ந்த நெல்லிக்கனி சுருங்கிய நிலையிலிருந்ததை பார்த்து இல்லை என்று சொல்லாமல் இதையாவது கொடுக்கலாம் என்று நினைத்தாள். அப்படியே செய்தாள். நெல்லிக்கனியை பார்த்த மாத்திரத்தில் பாலகன் புரிந்து கொண்டான். ஜெகத்குருவாயிற்றே, புரியாமலாயிருக்கும். அந்த பெண்ணின் வறுமையும் தர்ம சிந்தனையும் தெள்ளத் தெளிவாக புரிந்தது. மனதில் மகாலட்சுமியை தியானித்தார். நினைத்த மாத்திரத்தில் மகாலட்சுமி அவரது சித் அக்னியில் தோன்றினாள். அதாவது ஞானத்தில் தோன்றினாள். இந்த ஏழை பெண்ணிற்கு உதவி புரியுமாறு வேண்டினார். மகாலட்சுமியோ அவரவருக்குண்டான கர்ம வினைப்படியே அவரவர் வாழ்க்கை அமையும் என்றும் நியதிகளை விதித்த தெய்வங்களே அதை மீறுதல் கூடாது என்றும் கூறினாள். இந்த பெண் அனுபவிக்கும் வறுமையானது அவளது கர்ம பலனை பொறுத்தே அமைந்திருக்கிறது. என்னால் அதை மாற்ற முடியாது என்றும் கூறினாள். ஜகத்குரு மனது வைத்தால் ஆகாதது எதுவும் உண்டோ?
தாயாரான மகாலட்சுமியிடம் வாதாடினார். இல்லை என்று சொல்லாமல் எனக்காக தன்னிடமிருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை கொடுத்த அந்த கருணையுள்ளம் கொண்ட பெண்ணிற்கு அந்த நற்பலனுக்கு ஈடாக அனுகிரகம் செய்யும்படி வேண்டிக் கொண்டார். தாயாரின் கடைக்கண் பார்வையை அந்த பெண்ணின் மீது பட வேண்டும் என்று பாடினார். தாயாரை புகழ்ந்து இருபத்தி ஓரு ஸ்லோகங்கள் ஆதிசங்கரர் பாடினார். இந்த ஸ்லோகங்களில் மகாவிஷ்ணுவுடன் கூடிய மகாலட்சுமியின் தன்மை, அவளது கடைக்கண் பார்வையின் பலன், அவளை துதிப்பதால் நமக்கு ஏற்படும் நற்பலன்கள் ஆகியவற்றை கனகதாரா ஸ்லோகம் என்று இருபத்தி ஓரு ஸ்லோகங்கள் கொண்ட அழகான ஒரு கிரந்தத்தை உருவாக்கினார். கருணையே வடிவான மகாலட்சுமி பாலசங்கரனின் ஸ்லோகங்களுக்கு மனமுவந்து தங்க மழை பொழிந்தாள். தங்க நெல்லிக்கனி மழை பொழிந்தாள். இந்த பெண்ணின் வறுமை மட்டுமல்ல, அந்த ஊரே செழிப்படைந்தது. பிறருக்கு உதவுவதால் நம் கர்மவினை குறையும் என்ற சூக்ஷ்மத்தை, அதிதி போஜனத்தின் சிறப்பை எடுத்து கூறுகிறது இந்த நிகழ்ச்சி. மேலும் எப்பேற்பட்ட கர்மவினையாக இருந்தாலும் குருவின் துணை கொண்டால் அதிலிருந்து மீளலாம். இதை உலகுக்கு எடுத்து கூறவே ஜெகத்குருவும் தாயாரும் நிகழ்த்திய திருவிளையாடல். ஜெகத்குரு சொன்னதை உறுதிப்படுத்த வேண்டுமே, அதற்காக அவரின் மறு அவதாரமான நம் காஞ்சி மகாஸ்வாமிகள் ஓர் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காஞ்சி காமாட்சியின் கோவில் கும்பாபிஷேகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு செப்பனிடும் பணிகள் நடந்து கொண்டிருந்தன. கும்பாபிஷேகத்திற்கு முன் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி மகாஸ்வாமி காமாட்சியம்மன் கோவில் திருப்பணிகளை சுற்றி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அம்பாளின் விமானத்தின் கூரை செப்புத்தகடால் வேயப்பட்டிருந்ததால் நிறம் கருத்து பொலிவிழந்து இருந்தது. இதை பார்த்த மாத்திரத்தில் மகாஸ்வாமி மனதில் ஓர் எண்ணம் தோன்றியது. காமாட்சியின் கோபுரம் கருத்து இருந்ததை மாற்றி தங்கமுலாம் பூச எண்ணினார். இந்த விமானத்தின் கூரை தங்கத்தால் வேயப்பட்டால் நிறம் மாறாமல் பொலிவோடு இருக்குமே, மேலும் தங்கத்திற்கு ஆகர்ஷண சக்தி அதிகம் உள்ளது, அதனால் காமாட்சியின் அனுகிரகம் அதிகரிக்குமே என்று எண்ணினார். ஆச்சாரியை அழைத்து எத்தனை பவுன் தேவைப்படும் என்று கேட்க அவரும் நூறு பவுன் வரை ஆகும் என்றும் கூறினார். அப்போது ஸ்ரீமடத்தில் அவ்வளவு பணம் இல்லை. அந்த சமயம் மகாவித்வான் மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயர் கச்சேரி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
கச்சேரிக்கு கூட்டம் நிரம்பி வழிந்தது. வித்வான் பாடிக்கொண்டிருக்கும் சமயம் மகாஸ்வாமி அருகாமையிலிருந்த ஒரு சிறுவனிடம், அதாவது வேதம் படித்த பாலகனிடம், உனக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் தெரியுமா என்று கேட்டார். அவனும் தெரியும் என்று சொல்லவே அவனை கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லச் சொன்னார் மகாஸ்வாமி. அந்த சிறுவனும் பக்தி ஸ்ரத்தையோடு கனகதாரா ஸ்தோத்திரத்தை மனமுருகப் பாடினான். கச்சேரி இனிதே முடிந்தது. மகாபெரியவா அங்கு வந்த எல்லோரிடமும் காஞ்சி காமாட்சியம்மன் கோவில் விமானத்திற்கு தங்கமுலாம் பூச விரும்புவதையும் யாரேனும் அதற்காக தங்கம் கொடுக்க ஆசைப்பட்டால் இப்போது கொடுக்கலாம் என்றும் கூறினார். ஸ்ரீமடத்தில் இருப்பவர் ஒருவர் ஒரு துணியை விரித்து எல்லோரிடமும் காட்டினார். அவரவரால் ஆன தங்கத்தை அந்த துணியில் சமர்ப்பித்தார்கள். என்னே ஆச்சரியம்! நன்கொடையாக சமர்ப்பித்த தங்கத்தை எடை போட்டால் எவ்வளவு தங்கம் தேவைப்படும் என்று ஆச்சாரி கூறினாரோ அந்த எடை சரியாக இருந்தது. விமானத்துக்கு தங்கமுலாம் பூசப்பட்டது. இது காமாட்சியின் சங்கல்பம், மகாஸ்வாமியின் எண்ணம் கனகதாரா ஸ்துதி மூலம் நிறைவானது. கனகதாரா ஸ்தோத்திரத்தின் பலனை இந்த நிகழ்ச்சி மூலம் அனைவருக்கும் எடுத்துக்காட்டினார் மகாஸ்வாமி. கனகதாரா மிகுந்த வாசமுடைய ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையில் வசிப்பவள், தாமரை போன்ற கைகளை உடையவள், தாமரை மலர்களை கைகளில் கொண்டவள், வெண்பட்டாடை அணிந்தவள், விதவிதமான வாசனை நிறைந்த மாலைகள் அணிந்தவள், அஷ்டதிக்கஜங்களால் கங்கை நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுபவள், பாற்கடலில் உதித்தவள், தாமரை போன்ற கண்களை உடைய கண்ணனின் பத்னி மகாலட்சுமி, அவளே கமலா. சாகரத்தில் தோன்றியவள், சமுத்திரராஜனின் புத்ரி, சந்திரனுக்கு சகோதரி, தாமரையில் வசிப்பவள், தாமோதரன், நந்தாத்மஜன், புஜங்கசயனன், ஷார்ங்கனின் பத்னியுமானவள், எப்போதும் நாராயணனுக்கு பிரியமானவள். சுயநலமில்லாமல் லோகக்ஷேமத்திற்காக, குடும்பக்ஷேமத்திற்காக கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடினால் லக்ஷ்மி தேவி மனமுகிழ்ந்து கேட்டவரம் தருவாள், செல்வச் செழிப்போடு வாழ வைப்பாள். மகாலட்சுமீர் பவே நித்யம் பிரசன்னா வரதா சுபா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram Tv dot com. பக்தி பக்திமயம்.